ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் ஒரு தட்டும் ஒரு டம்ளரும் இருந்தாவே போதும் இந்த மாதிரி ஈஸியாக நம்ம செஞ்சு எடுக்க முடியுங்க இன்னொரு உருண்டையும் இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம் இப்போ இந்த உருண்டையும் நமக்கு நல்ல ஷேப்பில் வந்துச்சு இதை நாம் கையிலே இந்த மாதிரி நல்லா அமுத்தி கொடுத்திக்கலாங்க பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பண்டிகை காலங்களையோ அல்லது தினமோ நம்ம சாமிக்கு விளக்கேற்றினோம் அப்படின்னா இந்த மாதிரி விளக்கெல்லாம் ரொம்ப பாசி பிடிச்சி போயிருக்கும் இல்லையா இந்த பாசி பிடிச்சி போன விளக்குகளை டக்குன்னு அப்படி சொடக்கு போடுற நேரத்தில் அழகா நம்ம கிளீன் பண்ணி எடுக்க முடியும் ரொம்ப நேரம் போட்டு தேய்ச்சி நம்ம வந்து கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காதுங்க விளக்கை கழுவுறதுக்கு முன்னாடி அதில் எவ்வளோ எண்ணெய் பசையிருந்தாலும் சரி அதை சுத்தமாக எடுத்துணும் நம்ம அப்படியே வச்சு கிளீன் பண்ணோம்னா அந்த விளக்கில் இருக்கக்கூடிய எண்ணெய் மற்ற பொருட்களையெல்லாம் பரவி ரொம்ப பிசுக்கு தண்ணி ஆகிடும் அதனால் நமக்கு இன்னும் சிரமத்தை தான் ஏற்படுது அதனால் ஒரு துணியோ அல்லது ஒரு பேப்பரோ எடுத்து விளக்குல இருக்கக்கூடிய அந்த எண்ணெயோ மொத்தத்தையும் நம்ம ஃபுல்லாக துடைச்சி எடுத்துணுங்க இதுக்கு நமக்கு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் தான் ஆகும் ஃபுல்லாக இந்த மாதிரி துடைச்சாவே நமக்கு அந்த பேப்பரில் அப்படியே வந்துடும் பாருங்கள் என்ன ஆகும் அப்படின்னா அதில் ஆங்காங்க கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் கூட உடனடியாக காஞ்சு போயிடும் அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா டக்குன்னு பாசி பிடிச்சி மறுபடியும் சீக்கிரமாக அழுக்கு ஆகிடும் ஆனால் இந்த மாதிரி நம்ம தொடச்சி விடுறதை இன்னும் நல்லா பளிச்சணும் மா அதே சமயத்தில் சீக்கிரம் பாசி பிடிக்காம இருக்குங்க ரெண்டு மாதம் ஆனால் கூட நம்ம வெ வச்சுருக்கக்கூடிய அந்த விளக்கு அப்படியே நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்கு இந்த சூப்பரான டிப்ஸை கடைசியாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம் இப்போ நம்ம விளக்கெல்லாம் கழுவி எடுத்து வச்சதுக்கப்புறமா சாமிக்கு முன்னாடி வைப்போம் இல்லைங்களா அதுக்கு முன்னாடி இந்த ஒரு டிப்ஸை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா டபுள் சைடு ஒட்டக்கூடிய இந்த டேப் தான் இது பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க நம்ம வந்து எந்தெந்த இடங்களில் தேவைப்படுதோ அந்தந்த இடங்கள் எல்லாம் ஒட்டி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் இப்போது இந்த பின் பின்பகுதியில் நான் அந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கிறேன் இப்போது இது வந்து வளைவாக இருக்கிறதால நான் இந்த டபுள் சீர் விட்டக்கூடிய இந்த டேப்பையே ரெண்டு மூணு இடத்துல கட் பண்ணி ஒட்டி வச்சிருக்கிறேன் ஃபுல்லாக நமக்கு கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருக்கணும் அவ்வளோதான் இப்போ ஒட்டினதுக்கு அப்புறமா மேலே இருக்கக்கூடிய இந்த பேப்பரை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாங்க இதே சாமிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே பூ வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவோம் இல்லையா ஆனால் இந்த சாமிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய பூ வைக்கவே முடியாது கொஞ்சம் அங்கங்கே நம்ம வந்து அப்படியே சொருகிற மாதிரி தான் வைக்க முடியும் ஆனால் இதை ஒட்டிட்டு இந்த மாதிரி மட்டும் நீங்கள் பூ வச்சு பாருங்க சாமி பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவில் இல்லை எந்த இடத்துல நம்ம வந்து பூ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கிட்டாவே போதுங்க அவ்வளோ அழகாக இருக்கும் விளக்கு பார்க்குறதுக்கு அதே மாதிரி ரொம்ப நேரத்துக்கு இந்த பூவே வாடினாலும் சரி நம்ம எடுத்தால் மட்டுந்தான் கீழே விழவே செய்யும் இது பார்த்திங்கன்னா பூ நம்ம அப்படியே வச்சுருக்குறோம் இதுவே நீங்கள் கட்டாத பூ உங்ககிட்ட கட்டாத பூ ஒவ்வொன்றா இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வைக்கலாம் ரோஜா பூ வைக்கணுன்னா கூட வைக்கலாம் இந்த மாதிரி ஒட்டிட்டு அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு ஒரு பூவாக எடுத்து வச்சோம்னா இன்னும் அழகாக இருக்கும் இடையில இடையில ரோஜா பூக்களும் அல்லது சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய எந்த பூவாக இருந்தாலும் நம்ம இடையில வச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க பார்க்கறதுக்கு பண்டிகை நாட்களில் நம்ம பூஜை ரூமியை அவ்வளோ அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்போம் அதே சமயத்தில் நம்ம ஏற்றி வச்சுக்கக்கூடிய இந்த விளக்கையும் ரொம்ப அழகாக வச்சுக்கணும் அப்படின்னா நினைப்போம் இந்த டிப்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் பூஜை ரூமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் வீட்டுக்கு யாராவது வந்தால் கூட உங்ககிட்ட கேட்பாங்க எப்படி உங்கள் சாமி ரூமை இவ்வளோ அழகாக அலங்கரிச்சிக்கிங்க உங்களுடைய விளக்கு ரொம்ப அழகாக இருக்கு பார்க்குறதுக்கு அப்படின்னு கண்டிப்பாக ட்ரை இப்போ நம்ம இதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா கோதுமை மாவு தான் கோதுமை மாவு ஒரு பவுலில் எடுத்து வச்சிருக்கிறேன் கோதுமை மாவு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்குறாங்க இப்போ நம்ம இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும் ஒரு கால் கப் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் அல்லது மூணுலேருந்து நாலு ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் நான் அன்றைக்கி ஒரு ஸ்பூன் கணக்குக்கு மூணு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன் இதில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இது மாதிரி பிசஞ்சு எடுக்கணும் நார்மல் பச்சை தண்ணி போட்டு பசஞ்சு எடுத்தால் போதும் நம்ம பிசையும் போது பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு மாவுக்கு நம்ம பிசைவோம் இல்லைங்களா அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக நம்ம பசையக்கூடாது அதை விட கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றி நம்ம பிசஞ்சு எடுக்கணும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மஞ்சள் மஞ்சள் தூள் சேர்த்து கூட நம்ம பசஞ்சு எடுத்துக்கலாம் இப்போ மாவு நல்லா இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்க மாவு கொஞ்சம் இருக்கணும் அதுக்காக ரொம்ப தண்ணி மாதிரி குலைவாகவும் இருக்கக்கூடாது எடுத்துக்கலாம் டம்ளரும் தட்டு வச்சு இவ்வளோ ஈஸியாக செய்ய முடியுமா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூட அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும் இப்போ நம்ம மாவை பிசைஞ்சு வச்சுட்டோம் இது நாம் ஊற வைக்கணும் அப்போ கூடிய அவசியமெல்லாம் கிடையாது பசைஞ்சு வச்சு உடனடியாகவே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம் இதில் நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்துக்கணுங்க இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு தட்டு தான் இந்த தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிறேன் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை இது மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டு எடுத்துக்கலாங்க இதுக்கு பதிலாக பெரிய தட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது சின்னதாக இருக்கக்கூடிய தட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் நமக்கு எந்த அளவுக்கு பெருசாக இருக்கணும் அப்படி நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம பெரிய தட்டியோ சின்ன தட்டையோ யூஸ் பண்ணிக்கலாங்க இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை கையிலேயே இந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கலாங்க அது நம்ம ஊரமாக வச்சுக்கலாம் அதே மாதிரி ஒரு டம்ப்ளர் எடுத்துக்கலாங்க இந்த டம்ளர்லேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம் கொஞ்சம் ஒரு சின்ன உருண்ட அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துகிட்டு அதுக்குள்ளே போட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்தோன்னா நல்ல உருண்ட ஷேப்பில் வரும் கையில் நம்ம தட்டினோம் அப்படின்னா சின்ன சின்ன வெடிப்புகளெல்லாம் இருக்கும் ஆனால் நம்ம வந்து இந்த டம்ளரில் போட்டு இந்த மாதிரி தட்டி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வெடிப்பே இல்லாமல் வந்துடும் இப்போ நாம் இதை ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி சின்னதாக தட்டி எடுத்துக்கணுங்க அதே மாதிரி இன்னொரு உருண்டையும் இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம் இப்போ இந்த உருண்டையும் நமக்கு நல்ல ஷேப்பில் வந்துச்சு இதை நாம் கையிலே இந்த மாதிரி நல்லா அமுத்தி கொடுத்திக்கலாங்க ரெண்டு சைடு இந்த மாதிரி கொஞ்சம் அமுத்தி கொடுத்தாச்சு ஏற்கனவே நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த மாவுக்கு மேலே இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க இப்போது இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டோம் இப்போது இதுக்கப்புறமா நம்ம சின்ன பீஸ் உருண்டை ஒன்று எடுத்து வச்சுட்டு உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கணும் பாருங்கள் ஷேப் பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் இப்போது இதுக்கு ஓரத்தில் இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க இதே மாதிரி நம்ம ரெண்டு செட்டு தேய்ச்சி எடுத்துக்கிறோம் இப்போ ஒரு செட்டை ஒரு சைடில் வச்சுக்கிறோம் அதே மாதிரி இன்னொரு செட்டையும் இன்னொரு சைடில் வச்சுட்டு இந்த மாதிரி அமைக்கி கொடுத்தா போதும் அது அப்படியே இருக்கும் இப்போ நம்ம இன்னொரு உருண்டையும் அதே டம்ளரில் போட்டு தட்டி எடுத்துக்கலாங்க இப்போது நல்ல உருண்டையாக வந்திருக்கக்கூடிய இதை கையில் எடுத்துக்கலாம் நம்ம இதையும் நாம் இந்த மாதிரி அமைக்கி கொடுத்துக்கலாம் இதை நாம் அமைக்கி கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா நம்முடைய விரல் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கணும் பாருங்கள் ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கணும் இப்போது நமக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப்பு கிடைக்கும் ஏற்கனவே நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடிய இந்த மாவுக்கு மேலே இதை நம்ம எடுத்து வச்சாச்சு பார்க்கறதுக்கு இது பார்த்திங்கன்னா ரெண்டு கண்ணு இருக்கிற மாதிரியே இருக்கும் நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருக்கிறது இப்போ சின்னதாக ரெண்டு உருண்டைகள் எடுத்து வச்சுருக்கிறேன் ஒரு உருண்டையை நல்லா தட்டையாக தட்டி எடுத்துட்டு ஒரு சைடில் வைக்கலாம் அதே மாதிரி இன்னொரு உருண்டையும் சின்ன உருண்டை தான் அதுக்கு தேவைப்படும் அதே மாதிரி சின்ன எடுத்து தட்டி இன்னொரு சைடில் எடுத்து வச்சுக்கலாங்க கொஞ்சம் வளைச்சி கொடுத்தோன்னா வளைவாக கொடுத்துக்கலாம் அல்லது நேராக நிமித்தி கூட நம்ம கொடுத்துக்கலாம் இப்போ நம்ம இதே மாதிரி ஒரு சின்ன உருண்டையை கையில் நம்ம தேய்ச்சி எடுத்துருக்குறோம் இப்போ நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருவம் கரெக்டாக அப்படியே தெரிஞ்சிருக்கும் இப்போ நம்ம இதே மாதிரி சின்ன ஒரு பீஸை நம்ம உருட்டி எடுத்துருக்குறோம் இது பார்த்திங்கன்னா அந்த உருவத்துக்கு பகுதியாக நம்ம கொடுத்துக்கலாங்க சின்னதாக தான் நான் வச்சுருக்குறேன் இதுக்கு பதிலாக உங்களுக்கு பெருசாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி கொஞ்சம் பெருசாக கூட செஞ்சு எடுத்துக்கலாம் இதே மாதிரி ரெண்டு செட் நான் இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சிருக்கிறேன் இப்போது இன்னொரு சைட்லேயே நம்ம கைக்கு நம்ம கொடுத்து வச்சுக்கலாம் இந்த மாதிரி லைட்டை நம்ம அமைக்க கொடுத்தாவே அதில் நல்லா ஒட்டிக்கும் கீழே விழுமோ அப்படிங்கிற பயப்படலாம் தேவையில்லை அந்த மாதிரி கீழே விழவே விழாதுங்க இப்போ நம்ம சின்ன உரு உருண்டை பீஸ் இந்த மாதிரி எடுத்துகிட்டு மேலே இந்த மாதிரி கொஞ்சம் கோபுரம் மாதிரி வச்சுட்டு தலையில் இந்த மாதிரி வச்சு கொடுத்துக்கலாங்க இப்போது இதையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் இப்போது இதே மாதிரி ஈஸியாக நம்ம வீட்லேயே செஞ்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்திங்கன்னா நாம் இதை கையிலேயே கரைச்சி தள்ள முடியும் நம்ம கடையிலேருந்து ஏதாவது ஒன்று விநாயகர் வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளால அதை கரைக்கிறது ரொம்ப கஷ்டம் இப்போ நான் ஒரு பவுலில் கொஞ்சமாக அரிசி மாவு கலக்கி எடுத்து வச்சுருக்கிறேன் அதில் நம்ம ஒரு ஃபோர்த் ஸ்பூன் வச்சு அது இந்த மாவை மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க இந்த மாவை நம்ம தலையில் கோபுரம் மாதிரி ஒரு பகுதி கொடுத்தோம் இல்லைங்களா அதில் இந்த மாதிரி நம்ம வரைஞ்சி கொடுத்துக்கலாம் நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம போட்டு வச்சு கொடுத்துக்கலாம் இப்போ கொஞ்சமாக குங்குமம் எடுத்து வச்சுருக்கிறேன் அந்த குங்குமத்தையும் அதில் நான் நெத்தியில் நெத்தி பகுதியில் வச்சு விட்டுட்டேன் இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இன்னிங்களா அந்த அரிசி மாவு அதில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி நூலு போட்டு விட்டுக்கலாம் நம்ம இந்த விநாயகருக்கு இப்போ நம்ம கால் பகுதியில் இந்த மாதிரி கொருசு மாதிரி போட்டு கொடுத்துக்கலாங்க எந்தெந்த இடத்துல நமக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவாக மேக்கப் போடணும் அப்படின்னு நினைக்கிறமோ அந்த இடத்துல எல்லாம் நம்ம குங்குமம் யூஸ் பண்ணி அந்த இடத்துல சிவப்புக்களெல்லாம் எல்லாம் பொட்டு வச்சு கொடுத்துக்கலாம் இதே மாதிரி கையில் காதிலெல்லாம் பொட்டு வச்சு கொடுத்துக்கலாங்க இப்போ கொஞ்சம் குங்குமம் நான் கையில் கலக்கி எடுத்து வச்சுருக்குறேன் கொஞ்சமாக எடுத்தால் போதும் இப்போ இந்த அளவுக்கு கரைச்சி இருக்கக்கூடிய இந்த குங்குமத்தை லைட்டாக நம்ம உருட்டி எடுத்துக்கணும் இதை நாம் கண் பகுதியில் வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா கண் நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா ஷார்ப்பாக தெரியும் இதை பார்த்திங்கன்னா கண் பகுதியில் நான் இருக்கிறேன் இப்போது கண்ணிலையும் இந்த குங்குமத்தை நம்ம எடுத்து வச்சுட்டோம் இதை நம்ம எடுத்து அப்புறமா இன்னும் நம்ம எங்கெங்கெல்லாம் மேக்கப் பண்ணி கொடுக்கணுமோ கையில் ஏதாவது வைக்கணும் அப்படின்னா கூட வச்சு கொடுத்துக்கலாம் இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம் இந்த பவுலில் நான் கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்து சாதாரண தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன் நம்ம உருட்டி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கோதுமை மாவு நம்ம சப்பாத்திக்கு பசியமோ இல்லைங்களா அந்த பதத்துக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கணும் கடைசியாக ஒரு உருண்டை மாதிரி எடுத்துகிட்டு கையில் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க ஒரு குழி மாதிரி வரும் நமக்கு இந்த மாதிரி குளி மாதிரி வரதுக்காக நடுப்பகுதியில் நம்ம ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி உருட்டி எடுத்தால் போதும் ரொம்ப ரொம்ப ஏசி தாங்க இது வந்து உடஞ்சிடுமோ அப்படிங்கிற பயப்படலாம் தேவையில்லை உடையவே உடையாது அதே மாதிரி கொஞ்சம் கூட விரிசல் விழாதுங்க இப்போது நம்ம அந்த மாதிரி ஒரு சைடில் மட்டும் இந்த மாதிரி வச்சு கொடுத்துட்டு வாழையில் எடுத்து வைக்கலாம் ஏற்கனவே பார்த்திங்கன்னா நான் வந்து தட்டில் கொஞ்சம் மாவு தட்டி எடுத்து வச்சுருந்தீங்களா அதை வந்து இந்த மாதிரி கவுத்தி எடுத்துகிட்டு ஒரு பகுதியில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம் நம்ம இப்போ செஞ்சு வச்சுக்கக்கூடிய இந்த விளக்கையும் அதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாங்க இப்போ நம்ம இந்த விளக்கில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரே ஒரு திரி போட்டுக்கலாம் நான் இன்றைக்கி இதில் விளக்கென்று தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன் எந்த எண்ணெய் ஊற்றினாலும் அது ஒழுகி வந்துடுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை ஒழுகவே ஒழுகாது ஒரு டைம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அப்படியே இருக்குங்க இப்போ திரி போட்டு நம்ம கொளுத்தி வைக்க வேண்டியது தான் கண்டிப்பாக விநாயக சதுர்த்தி அன்னைக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அதே மாதிரி வீட்டு இருக்கக்கூடிய குழந்தைங்க கூட ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த இதை வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணி பார்ப்பாங்க வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்